ஹலோ ஹாய். இன்றைக்கி பஞ்சமி திதி, நம்ம வந்து இன்றைக்கி படைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு கா சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இன்றைக்கி வந்து ரொம்ப தேய்பிறை பஞ்சமி, இன்றைக்கி ரொம்ப உகந்த நாள் வேறு. இந்த பஞ்சமி திதிக்கு வந்து நம்ம அகல் விளக்கில் சிகப்பு திரி போட்டு தேங்காய் விளக்கு போட்டு நெய் விட்டு விளக்கேற்றுனா நம்ம நினச்சதெல்லாம் ந நிறைவேறும்னு சொல்லிட்டு ஐதீகம். அதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி படைக்கிறதுக்கு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர், பன்னீர் கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் இந்த ஜவ்வாது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கலாம். போட்டு அடுத்தது ஏற்கனவே நான் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுட்டேன். கொஞ்சோண்டு ரொம்போண்டு பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மஞ்சள் கொஞ்சம் போட்டால் போதும் நம்ம துடைக்கிறதுக்கு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வந்து லைட்டாக கலக்கி விட்டுக்குவோம். இதில் வந்து நான் பன்னீர் எடுத்து ஊற்றிட்டேன். அடுத்தது ஜவ்வாது சேர்த்துட்டோம். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு நம்ம இதெல்லாம் சேர்த்து தொடச்சா வந்து இது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அது சாமி ரூமு போட்டுட்டு நம்ம அதுக்குன்னு சாமி துடைக்கிறதுக்குன்னு நம்ம இந்த துணியை நம்ம வச்சுருக்குறோம். இதெல்லாம் தனியாக நம்ம சாமிக்குன்னு வச்சுருக்கிறது தான். இன்றைக்கி நம்ம வந்து சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணலாம். பார்க்கலாம். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரியா? சுத்தமாக தொடச்சிட்டோம். அதில் தொடச்சி எடுத்தாச்சு. வச்சுட்டு படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து சாமிக்கு பூ வச்சிடலாம். பூ வச்சுட்டு பூஜைக்கு வேணுன்றதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம சாமியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்னா, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் வந்து பச்சரிசி வைக்கணும். பச்சரிசி ஒரு ஒரு நாங்கள் வந்து சின்னதாக ஒரு சின்ன குவளையில தான் ச சாப்பாடு வடிப்போம். அதில் ஒரு மூணு குவளை அரிசி எடுத்துக்கிட்டு அந்த பச்சரிசி இதில் நிரப்பி வச்சுக்கோங்க. நிரப்பி வச்சுக்கிட்டு ஒரு தேங்காயை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். தேங்கான்றதே வந்து முக்கண் முக்கண்ணில் வந்து நம்ம விளக்கு போட்டால் வந்து குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும். ரொம்ப அதிக கடனில் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வந்து ஏன் நான் ஏன்னா எப்படி அனுபவிச்சேனோ அதை தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நானும் அதிகமாக கடனில் தான் இருந்தேன். கடன் பிரச்சனை, வெளியூர் நாட்டுக்கு வந்தும் எனக்கு கஷ்டம் தீராத இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தவங்க சொல்லி எனக்கு வந்து அந்த அந்த படத்தை வந்து இந்த வாராகி படத்தை வந்து எனக்கு வந்து இமெயிலில் வந்து அனுப்புனாங்க அவங்க. நான் அந்த இமெயிலேருந்து எடுத்து தான் அந்த நான் படத்தை செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நல்லா இருந்தேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் பிரச்சனை இல்லை. இப்போ ஆக்சுவலி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நான் ஊரில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி வீடு கிரகப்பிரவேசமும் பண்ணிட்டேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து அதிகமாக கடன் இருக்கிறவங்க, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து இதை செஞ்சாக்கா நம்ம வீட்டு கடன் தீரும். ரெண்டாவது எந்த வீட்டில் எந்த கெட்ட சக்தி அது எல்லாம் இருந்தாலும் சரியாயிடும். இந்த மாதிரி ஒரு தேங்காயை உடச்சி சுற்றி பிளேட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு, தேங்காயை ரெண்டாக உடச்சி அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, நம்ம வந்து சிகப்பு திரி தான் வந்து ஆக்சுவலாக இதுக்கு போடணும். ஏன்னா வாராகிக்கு வந்து எப்போதும் செவ்வரளி பூ தான் வந்து நம்ம போடுவோம். செவ்வரளி இங்கே கிடைக்கல, ஏன்னா சிங்கப்பூரில் க அதிகமாக கிடைக்காது. அதுக்குன்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு அங்கே போய் வாங்கணும். அது எனக்கு போக டைம் இல்லைன்றதுனால நான் வீட்டில் வச்சுருந்த பூவே வந்து நான் போட்டுட்டேன் சாமிக்கு. அதனால் இந்த சிகப்பு திரி தான் நம்ம வச்சா இது வந்து கிடைக்கும் எல்லா இடத்துலையும் இல்லையா? நம்ம ஊர்லனா அதிகமாக கிடைக்கும் இந்தியாவில். இந்த சிகப்பு திரி போடணும். போட்டுட்டு இதுதான் ஊற்றணுன்றதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு வசதிக்கு ஏற்ப கடவுள்ன்றதே வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்களே தவிர ஏன் நீங்கள் இதை எனக்கு செய்யலைன்னு கேட்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இதை வேண்டி மனசார உருகி வேண்டிக்கிட்டு செஞ்சாலே வந்து எல்லாம் கை மேல் பலன் கிடைக்கும். நான் வந்து நெய் இருந்தால் நெய் ஊற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. வீட்டில் என்ன இருக்கோ உங்கள் நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வச்சுக்கிங்க. சிகப்பு திரி போட்டு வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு நம்மளுக்கு வந்து பச்சை கற்பூரமும் நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால் சாரி ஆ அது இருக்கு.
பச்சை கற்பூரமும் நம்ம வீட்டில் அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து நல்ல சக்தி இருக்கிற தன்மை இருக்குது. அதனால் வந்து அது நம்ம அதிகமாக சேர்க்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கிற பொருள் தான், ஊரில் கிடைக்காத பொருள் ஒன்றும் கிடையாது. நம்ம பூஜை ரூமுனாலே நம்ம ஆக்சுவலி இதெல்லாம் வச்சு தானே இருப்போம். சும்மா ஒரு மூணு பீஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து என்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க மூணு கிராம்பு வைக்கணும், அதெல்லாம் அஞ்சு கிராம்பு வைக்கணும், அஞ்சு ஏலக்காய் வைக்கணும், கட்டாயம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வைக்கணும்னு சொன்னாங்க. நான் நான் வைக்கணும், ஆனால் ஒன்றும் எடுத்துகிட்டு வரல. நான் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட வீடியோவில். கொஞ்சம் நம்ம பச்சை கற்பூரத்தை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த அரிசியை வந்து நம்ம திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். நம்ம சாம்பார் சாதம் செய்யலாம், புளி சாதம் செய்யலாம், லெமன் சாதம் செய்யலாம். இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஆக்சுவலாக செஞ்சு என்ன ஒன்று கவுச்சி செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் இந்த அரிசி வந்து நம்ம பச்சை கற்பூரம்லாம் செய் இருக்கிறதுனால பிடிக்கல, எனக்கு செய்ய பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் பறவைங்களுக்கு போட்டுருங்க. ஆக்சுவலாக இந்த தேங்காயை வந்து நம்ம வந்து கூட்டு பொரியலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை வச்சுப்பேன். வச்சுட்டு தே கீரைக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். கீரையெல்லாம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிப்பேன். இதில் வந்து நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு நம்மளுக்கு இதுதான் இல்லை, என் கையில் நம்ம கையில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பூவெலாம் வச்சுப்பேன். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிப்போம். ஆக்சுவலாக பாருங்கள், இப்படி தான் இருக்கும். வந்து செவ்வரளி தான், அதான் சொன்னேன்ல உங்ககிட்ட செவ்வரளி பூ தான் போடுவேன். ஆனால் நான் கடைக்கு போக எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வீட்டில் இருந்ததை வச்சு செஞ்சிட்டேன். எது செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து எதுக்கு படைச்சாலும் சரி, இந்த மாதிரி பிரதோஷத்துக்கு, பஞ்சமி திதி, பௌர்ணமி இந்த மாதிரி படைக்கிறது வந்து நம்ம படைக்க போகக்குள்ள எல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சோண்டு மஞ்சள் தூளில் கொஞ்சோண்டு விநாயகர் பிடிச்சி நம்ம வச்சு கொஞ்சோண்டு குங்குமம் வச்சு நம்ம ஆரம்பித்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஏன்னா முதல் மு கடவுள் இல்லையா, முதல் முழு கடவுள், அதனால அவரை நம்ம படைச்சிட்டு தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு தேங்காயில் நம்ம திரி போட்டு ரெண்டு பக்கம் சிகப்பு திரி போட்டு பூ வச்சு வச்சுட்டேன். இது ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம படைக்கிற வேலை தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது இந்த பூஜை வேலை கொஞ்சம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம படைக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நம்ம கொண்டக்கடலை வச்சு படைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வச்சு படைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகம் பிடிச்சது வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் பிடிக்கும். அதனால நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நான் வச்சுருவேன். இதுக்கு நம்ம ஒரு தீர்த்தம் நம்ம செய்வோம். ஆனால் எனக்கு இப்போ டைம் இல்லை, பொறுமையாக தான் செய்வேன்.
அந்த அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அந்த தீர்த்தம் எப்படி செய்யணுன்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்கும் நம்ம அந்த தீர்த்தமும் தான் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நம்மளுக்கு கையில் உள்ளதை வந்து இதை வச்சு படைச்சிட்டு கொஞ்சோண்டு பால் வைக்கலாம், கொண்டக்கடலை வச்சு படைக்கலாம், இல்லை பருப்பு வகைகள் ஏதாவது வச்சு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல் எது நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு படைக்கலாம். ஆனால் ஆக்சுவலி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது வந்து சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கும், கடலை கடலை கொண்டக்கடலைங்க பிடிக்கும். அதுமாரி கடலை உருண்டை மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இனிப்புக்காக நம்ம அதை வாங்கி வச்சு நம்ம படைப்போம். உங்ககிட்ட நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். சும்மா என் கை கையில் உள்ளதை நம்ம வந்து நம்ம கையில் என்ன இருக்கோ வச்சு படைப்போம். பாருங்கள், எள்ளு உருண்டை ஒரு பேக்கெட் வாங்கி வந்து வச்சுக்கிறேன். நான் இதை வச்சு அவங்க அதை வச்சு படைச்சிருவேன். என்னால் இதை சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சுட்டு டைம் இருக்காது. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் பால் வச்சு சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு அந்த கொண்டக்கடலை வச்சு இதெல்லாம் வச்சு நான் அன்றைக்கி படைச்சிருவேன். கண்டிப்பாக வந்து நம்ம பஞ்சமி திதிக்கு வந்து நம்ம படைக்கிறது அந்த முழுக்க நம்ம சா நைட்டு நேரத்தில் தான் நம்ம வந்து எப்போதும் ரெடி பண்ணி விளக்கேற்றணும். அந்த தேங்காய் விளக்கு நம்ம ஏற்றக்குள்ளே நம்ம குளிர வைக்கக்கூடாது. அதுவாக தானாக தான் குளிந்துடும். ஃபுல்லாக எண்ணெய் எண்ணெயெல்லாம் எரிஞ்சு அதுவாக குளிந்துவிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை அவங்க அப்படி தான் செய்யணும். இந்த தேங்காவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது என் நினப்பில்லை. சரி, நான் அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஏதாவது நான் விட்டுருந்தா சொல்லிடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே, பாய்.